ஒருவர் ஜாதகத்தில் உழைப்பதற்கும் பிழைப்பதற்கும் ஜெயிப்பதற்கும் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சென்று உச்சத்தை தேடுவார்கள், இல்லைன்னா அவருடைய வாழ்க்கையை வாழ்வார்கள். இந்த கிரக அமைப்பு எப்படி இருந்தால் இது அமையனா, லக்கணத்திலிருந்து ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி மூன்றாம் இடத்தில் அமர்ந்து அஸ்தங்கம், நீசம், இல்லை அவர் நின்ற வீட்டு அதிபதி கால் அதிபதி பலமற்று இருந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே வந்துடுவார். அவர் பூர்வீகத்தை விட்டு வெளியே வருவார். அப்படி வந்து அவர் ஜெயிக்கக்கூடிய தசாபுத்திகள் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தால் அவர் வாழ்வில் உச்சத்தை தொடுவார். இல்லை என்றால் மிக சிரமமான வாழ்க்கையே, மிக போராட்டமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார் என்றதை வந்து தெளிவாக எடுத்து சொல்ல அவருடைய ஜாதகம்.